யாழ்ப்பாணம் காக்கைதீவு பிரதேசத்தில் மலக்கழிவுகள் மற்றும் சுகாதார கழிவுகள் என்பன மிக நீண்ட நாட்களாக கொட்டப்பட்டு வருவதாக அப்பிரதேசவாசிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களால் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் நேற்று முன்தினம் முறையிடப்பட்டது. அதனையடுத்து அங்கு சென்ற அவர் மக்களிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். கூறியது போலவே நேற்றைய தினம் அப்பிரச்சினையை உரிய அதிகாரிகளின் பார்வைக்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுத்துள்ளார்.
යන්න එපා ඉන්න. අනේ වාහනේ ගන්න වාහනේ ගන්න එපා. මාති වීඩියෝ එක. සර් මාති போடாங்க வரேன். சார் மாத்திட்டு போடாங்க.
அதுக்கு தான் பிரச்சனை, சீல் பண்ணுவோம். நான் இதை கொண்டு ஓகே.
பண்ணிட்டு செய்யுங்க.
கடல் விளம்பரம் சார், அதனால தண்ணி வருது.
அதுலயும் வாய்க்கால் இருக்கு, அதுலயும் வாய்க்கால் இருக்கு.
அதுல பெரிய வாய்க்கால் 8 அடி வாய்க்கால் இருக்குது.
மொத்தம்
அந்த
இதுதான் சார் அந்த ஊட்ட தண்ணி, அது எல்லா தண்ணியும் இருக்கு. இப்போ சாப்பாடு தண்ணி, டொய்லெட் தண்ணி, அந்த தண்ணி, இந்த தண்ணி எல்லாம் பார ஹவுஸ் எல்லாம் அது அங்க அதுக்கு நடந்தது சார். அங்க டிராக்டர் ஓடினவர் இப்ப அவர் காணியை வாங்கி இங்கால இவர் இங்கால செஞ்சார். ஓ, அவர் அது முதலே வாங்கிட்டார் சார். இப்ப வாங்கினது இல்லை, முதலே வாங்கினவர். அப்ப அவர் தண்டை பள்ளி.
இதுதான் சார் நாங்கள் போட்டோம், நாங்கள் நோட்டீஸ் போட்டோம் சார். ஒட்டி திருப்பி சார் வயல்
இல்ல, இந்த இடத்துல நீங்கள் என்ன வயல்காணியில மேட்டுக்காணி இதால வந்து மேட்டுக்காணியா இருக்கிறதால அங்கால தண்ணி நிக்க போகுது. தண்ணி ஓடாது கடலுக்கு. கிரவுண்ட்ல தண்ணி வருது. யார் அதுக்குள்ள சோழர் அது யாரு சோழர் தோட்ட காணிக்க சோழர் அடிக்கிறார்.
யார் வேணும் பிடிக்கிறேன். ஆமாம் ஆமாம், போயிட்டார். எது திரத்திலதான் திரத்தில எங்கட மினிஸ்டர் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்காங்க. இப்போ தான் அங்கே போகிறோம். வீடியோ ஒன்று.
2018ஆம் ஆண்டுல இருந்து நாங்கள் இதுக்கேற்ற நடவடிக்கை இந்த சகல இடங்களையும் நாங்கள் கொடுத்து சார் எந்த முடிவு எடுக்கல. இப்போ சேர்ட்ட நாங்கள் கொடுத்தபடியே சார் உடனடியாக நேற்று வந்து பார்வையிட்டார். இன்று வந்து அதுக்கேற்ற ஒரு முடிவை எங்களுக்கு செய்து தந்தார் என்றதை நாங்கள் நேரடியாக சொல்கிறோம்.
மக்களின் வேண்டுகோளுக்கு இந்த இடத்துக்கு வந்து இந்த கழிவுநீரை ஆராய்ந்திருந்தோம். அப்போது கழிவு நீர்களை வயல் நிலங்களில் ஊற்றி கொண்டிருந்தார்கள். அதற்கமைய சண்டிலிப்பாய் பிஎஸ்சிக்கு அறிவித்து அதற்கான அதிகாரிகள் பிஹெச்ஏ, அதே விவசாய அதிகாரிகள், கமல அதிகாரிகளுடன் இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். அப்போது தடைய பொருட்களை அழிப்பதற்கான நடவடிக்கை நடந்து கொண்டிருந்தது. உடனடியாக போலீசார்களும் அந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை யாருடைய காணி என்பதை இனம் காணுவதற்கான நடவடிக்கையாக இன்று இங்கே தடைய பொருள் அளித்த சமயத்தில் அவர்களை போலீஸ் நிலையம் கொண்டு போய் நீதிமன்றத்தில் முற்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கின்றனர். பிஹெச்ஏ அவர்கள் தடைய பொருட்களுக்கான ஆதாரத்தை கழிவு நீரை பெற்று அதற்கான சாம்பிளை எடுத்து செல்கின்றனர். இனி சட்டம்தான் இதற்கான நடவடிக்கையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மக்களுக்கான நீதியை என்னாலான பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் என்னால் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை எடுத்து என்னிடம் போலீசாரிடம் வழங்கி நிற்கிறேன். இனி இதற்கான நீதியை நீதிமன்றம் பெற்றுக் கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.